அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நாள் இனிய நாள் ஆகட்டும். இன்று நாம் எடுக்கும் நல்ல முயற்சிகளுக்கு இறைவன் வெற்றியை வழங்குவானாக. நமது உள்ளத்திலும் இல்லத்திலும் சொல்லிலும் செயலிலும் சிந்தனையிலும் இறைவன் தீன் எனும் நேர்வழியின் பிரகாசத்தை தருவானாக. தீனுக்கு முரணான விஷயங்களை விட்டும் நம்மை பாதுகாத்தருள்வானாக. புகழனைத்தும் இறைவனுக்கே, தூணின்றி வான்படைத்த தூய ரஹ்மானுக்கே. இன்னும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் குடும்பத்தார்கள் தோழர்கள் நம் அனைவரின் மீதும் இறைவனுடைய அந்த சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பிற்குரியவர்களே, புனிதமான ஒரு மாதத்தை நாம் அடைந்துள்ளோம். இந்த மாதத்தை அடைய செய்த வல்ல ரஹ்மானுக்கே அனைத்து புகழும். ரமலான் மாதம் வரையும் அந்த மா அந்த ரமலான் மாதம் நெருங்கும் வரையும் இருந்து அதற்கு முன்பே வபாத்தானவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா இந்த மாதத்திலே நம்மை ஹயாத்தான ஒரு நிலையிலே வைத்திருப்பது, இதிலே நாம் நோன்பு வைப்பதற்கும் அதிலே நாம் திருமறை ஓதுவதற்கும் அதிலே நல்ல அமல்கள் செய்வதற்கும் ஒரு வாய்ப்பை இறைவன் நமக்கு வழங்கியிருக்கிறான் என்றால் அது நம்மீது அவன் கொண்ட அன்பின் அது அடையாளமாக இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுக்கு ஒரு நன்மை செய்ய வாய்ப்பை வழங்குவது என்பது சாதாரண விஷயமல்ல. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான மாதமாக, அருள்மழை பொழியக்கூடிய மாதமாக இருக்கின்றது. இந்த மாதம் துவாக்களின் மாதம், திருமறையின் மாதம் என இந்த மாதத்திற்கு பல சிறப்புகள் உண்டு. அருள்மறை வேதத்தை எத்தனையோ சிறப்புகள் இருந்தாலும் திருக்குர்ஆன் இந்த மாதத்திலே அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்தது அது ஒரு தனி சிறப்பாக இருக்கின்றது. மனித வாழ்க்கைக்கு தேவையான நல்ல நெறிமுறைகளை அந்த திருமறை கூறுகின்றது. மறுமையின் விஷயங்களை பற்றி அது பேசுகின்றது, அரசியலை பற்றி பேசுகின்றது, விஞ்ஞானத்தை பற்றி பேசுகின்றது, மனித உறவுகள் பற்றி அது பேசுகிறது. எத்தனையோ பிரச்சனைகளுக்கு தீர்வை அழகான முறையிலே அந்த திருமறை கூறுகின்றது. அப்பேற்பட்ட மேலான ஒரு மறை இறங்கிய மாதமாக இருக்கின்றது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலான் மாதத்தை பற்றி கூறும்போது, நோன்பு ஒரு கேடயம், அதனை உடைக்காமல் இருக்கும் வரை என கூறினார்கள். ஆக நோன்பு எப்படிப்பட்ட ஒரு கேடயமாக இருக்கிறது என்றால், நரகத்தை விட்டும் நம்மை பாதுகாக்கக்கூடிய கேடயமாக இருக்கின்றது. இன்னும் பாவ செயல்களை விட்டும் நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயமாக இருக்கின்றது.
அதனை உடைக்காமல் இருக்கும் வரை என்றார்கள். ஆகவே நோன்புக்கென்று ஒரு ஹக்கு இருக்கின்றது, ஒரு பேணுதல் இருக்கின்றது. அந்த நோன்பு வைக்கக்கூடிய முறையோடு அந்த நோன்பை நாம் வைக்கும்போது அது நமக்கு அது கேடயமாக இருக்கின்றது. இன்னும் இந்த மாதத்தின் சிறப்பை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதிலே நரகத்தின் வாசல்கள், நரகத்தின் கதவுகள் அடைக்கப்பட்டு சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. சைத்தானுக்கு விலங்கிடக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்னும் வல்ல இறைவன் இந்த நோன்பின் சிறப்பை பற்றி கூறும்போது, நோன்பு எனக்கு உரியது, அதற்கு நானே கூலி தருகிறேன் என அல்லாஹ் தஆலா அழகான முறையிலே கூறுகின்றார். எல்லா அமல்களுமே அவனுக்கு உரியது தானே. உண்மை பேசுவதும் நன்மையான விஷயங்கள் செய்வதும் இறைவன் ஏவிய பிரகாரம் வாழ்வதும் தொழுகை, திக்கரு, தான தர்மங்கள் எல்லாமே இறைவனுக்கு உரியது தானே. எல்லாவற்றிற்குமே இறைவன் தானே கூலி தருகிறான். அப்படி இருக்கும் பொழுது எல்லாமே அவனுக்கு உரியது என எனும்போது நோன்பு எனக்கு உரியது, அதற்கு நானே கூலி தருகிறேன் என இறைவன் ஏன் சொல்கின்றான்? நோன்பின் சிறப்பை, நோன்பின் ஒரு நோன்பிற்கு ஒரு தனி சிறப்பு உண்டு என்பதை அல்லாஹ் தஆலா இதன் மூலம் சொல்கின்றான். உண்ண உணவு இருக்கின்றது. நாம் நினைத்தால் நான்கு சுவர்களுக்குள் யாருக்கும் தெரியாத வண்ணம் நாம் உண்ணலாம். ஆனால் எது நம்மை தடுக்கின்றது? இரையச்சம்தான் நம்மை தடுக்கின்றது. ஆக அந்த இரையச்சம் என்பது நமது நோன்பிற்கு, நம்ம நோன்பு முடிந்தாலும் நோன்பிற்கு பிறகும் அந்த இரையச்சம் எல்லா விஷயங்களிலுமே தொடர வேண்டும். நம் மனம் பொய் பேசும்போது அந்த இரையச்சம் வந்து நம்மை தடுக்க வேண்டும். பொய் பேச தூண்டும் போது அந்த இரையச்சம் நம்மை வந்து தடுக்க வேண்டும். தடை செய்யப்பட்டவைகளை, வீணான விஷயங்களை பார்க்க நம் மனம் தூண்டும்போது அந்த மன அந்த இரையச்சம் நம்மை வந்து நம்மை தடுக்க வேண்டும். வீணான விஷயங்களை கேட்க நம்முடைய உள்ளம் தூண்டும்போது அந்த இரையச்சம் நம்மை வந்து தடுக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அழகான முறையிலே திருமறையில் கூறிவிட்டான், இந்த நோன்பின் மூலம் நீங்கள் பயபக்தி உடையவர்கள் ஆகலாம். ஆகவே பயபக்தி எனும் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அது நமக்கு இந்த நோன்பின் மூலம் கிடைக்கின்றது. அந்த பயபக்திக்குரிய பயிற்சியாக இந்த மாதம் இருக்கின்றது. நோன்பு காலங்களில் மட்டும்தான் நாம் சரியாக இருக்க வேண்டும், சரியாக இபாதத்துகள் செய்ய வேண்டும் என்பது அர்த்தமல்ல. பதினோரு மா மீதி பதினோரு மாதங்களும் நமக்கு முக்கியம்தான். வாழ்க்கையில் இறைவன் நமக்கு தந்த எல்லா நொடிகளுமே நமக்கு முக்கியம்தான். எவ்வளவோ விஷயங்கள் நமக்கு திரும்ப கிடைத்துவிடும். ஆனால் நாம் இழந்த காலங்கள், இழந்த வாழ்க்கை அது நமக்கு திரும்ப கிடைக்காது. அல்லாஹ் தஆலா ஒரு முறை மட்டுமே இந்த உலக வாழ்க்கையை நமக்கு தருகின்றான். அதிலும் இந்த நோன்பை ஒரு அரும்பெரும் பாக்கியமாக நமக்கு தந்திருக்கின்றான். இந்த நோன்பிலே லை லைலத்துல் கத்ர் இரவு வருகிறது. பல அந்த ஒரு இரவிலே வணக்கம் செய்தால் எண்பது ஆண்டுகள் அதிகமான ஆண்டுகள் அந்த இபாதத் செய்த அந்த நன்மை அந்த ஒரு இரவிலே நாம் சம்பாதித்து விடுகிறோம். அந்த அப்படி ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தருகின்றான். இதெல்லாம் இறைவனுடைய அற்கொடையின் அடையாளமாக இருக்கின்றது. ஆகவே இந்த நோன்பை தவறவிடாமல், வீணான விஷயங்களில் நாம் பொழுதுகளை போக்காமல், நாம் நல்ல முறையில் அதிகமாக ஒரு ஒரு நபில் தொழுகைக்கு ஒரு பருளுடைய அந்தஸ்து நமக்கு இதிலே கிடைக்கிறது என்பார்கள் என்று சொல்லப்படுகிறது சொல்லப்படுகிறது. ஒன்றுக்கு எழுபது மடங்கு அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு அமலுக்கும் ஒன்றுக்கு எழுபது மடங்காக கூலி தருகிறான். நோன்பு அல்லாத காலத்திலே அந்த கூலி நமக்கு கிடைக்குமா? ஆகவே இறைவன் தந்த இந்த அரும்பெரும் பாக்கியத்தை நாம் நல்ல முறையில் பயன்படுத்தி வீணான விஷயங்கள் நம்முடைய பொழுதை போக்காமல், வீண் பேச்சுகள் எதுவும் பேசிவிடாமல், நம்முடைய நோன்பின் மாண்பை நாம் காத்து பேணுதலாக இந்த நோன்பை வைத்து அதன் மூலம் இம்மை மறுமை இருளக வாழ்விலும் இறையருளை பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.